ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம். என் அன்பு சாய் உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த வணக்கங்கள். நம் இந்திய திருநாட்டில் பல்வேறு சித்தர்கள் பல்வேறு காலகட்டங்களில் இப்பூ உலகில் வந்து நம் வினைகளை தீர்த்து இருக்கிறார்கள். அந்த வகையில்தான் நம் அருட்சித்தர் சாயி பகவான் அவதரித்து பல கோடி மக்களின் துயர் தீர்த்து, ஏன் இன்னமும் தீர்த்து கொண்டு உள்ளார். சாயி சரித்திரம் இருபத்தி ஒரு நாட்கள் தொடர்ந்து படிக்க, அதை படித்து முடிக்கும் முன்பே அன்பர்கள் வேண்டுதலை நிறைவேற்றிய அற்புதம் ஏராளம் ஏராளம். மனிதனாக அவதரித்து மக்கள் குறைகளை சூட்சம வடிவில் நம் துயர் தீர்க்க வந்ததை அனுபவித்தால் உணரலாம். நண்பர்களே, நாம் எழும்போதும் தொழும்போதும் துயரக் கடலில் விழும்போதும் அதனில் அழும்போதும் ஒரே மந்திரம்தான், ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம். இதை மட்டுமே சொல்லுங்கள். அவர் நம்மிடம் வேறு எதுவும் கேட்கவில்லை, உண்மையான பக்தி மட்டுமே. எந்த நேரத்திலும் சாய்ராம் சாய்ராம் என்ற மந்திர சொல் போதும், நம் வாழ்வு வளமாகும், இடர்களையும் பிறவி பிணி அறும். சர்வ சாய்மயம். ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம்.